بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله الله كافة للناس بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم زدني علما، اللهم زدني علما. اللهم آتني الحكمة التي من أوتيها فقد أوتي خيرا كثيرا. السلام عليكم ورحمة الله وبركاته. அல்லாஹுவின் நல்லடியார்களே, கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்களை இந்த சங்கைமிக்க மாதத்தின் இந்த இரவில் சந்தித்து மார்க்க விஷயங்களை பரிமாறிக்கொள்வதிலே மிகவும் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகின்றோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய இந்த அமர்வை ஏற்றுக்கொள்வானாக. சொல்லக்கூடிய விஷயங்களை உங்களை விட அதிகமாக ஏற்று நடக்கக்கூடிய தௌஃபீக்கி அல்லாஹ் எனக்கும் மேலும் அதற்கடுத்து உங்களுக்கும் எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்தருள்வானாக. நம்முடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பானாக, குற்றங்களை மன்னிப்பானாக. முழுமையாக பாவங்களை விட்டு விலகி, குற்றங்களை விட்டு விலகி அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளும் நல்லோர்களாக வாழ்ந்து அவனுடைய அன்பை அருளை பெற்றவர்களாக மரணிப்பதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் உதவுவானாக. நாளை மறுமையிலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நல்லோர்களுடைய கூட்டத்தில் எழுப்பப்பட்டு நமது செயல்களுடைய ஏடுகள் வழக்கரத்திலே கொடுக்கப்பட்டு சொர்க்கத்தை அடையும் நற்பாக்கியத்தை அல்லாஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் முஸ்லிமான எல்லோருக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஒரு குறுகிய நேரத்திலே சில விஷயங்களை உங்களுக்கும் எனக்கும் நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். பொதுவாக அல்ஹம்துலில்லாஹ் மார்க்க பிரச்சாரங்களை, நல்ல பேச்சுகளை தொடர்ந்து நீங்கள் உங்களது வாழ்க்கையில் கேட்டுத்தான் வருவீர்கள். இருந்தாலும் எவ்வளவு நாம் பல விஷயங்களை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சில சமயங்களிலே ஒருவருக்கொருவர் நல்ல விஷயங்களை நினைவுபடுத்திக் கொள்வது, கேட்ட விஷயங்களை மீண்டும் பேசி நமது மனதிலே மேலும் ஆழமாக பதிய வைத்துக் கொள்வது நம்முடைய மார்க்க பற்றை அதிகரிப்பதற்கு காரணமாக இருக்கும், அல்லாஹுடைய அன்பை அதிகரித்துக் கொள்வதற்கு காரணமாக இருக்கும் என்பதால் இந்த இடத்திலே சில விஷயங்களை நாம் நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, முதலாவதாக நாம் நம்முடைய இறை நம்பிக்கையை இந்த புனித மாதத்திலே புதுப்பித்துக் கொள்வது மிகப்பெரிய ஒரு கடமை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நபியாக ஏற்றிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சென்ற சமுதாயத்திற்கு அல்லாஹ் கொடுக்காத மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை, உயர்வை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திலே நாம் பிறந்ததின் மூலமாக அல்ஹம்துலில்லாஹ். அது மட்டுமல்ல, அவர்களை நபியாக அங்கீகரித்த சமுதாயத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை ஆக்கியிருக்கின்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற உயர்ந்த இந்த திருவாசகத்தை ஏற்றுக்கொண்ட மக்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை பிறக்க வைத்திருக்கின்றார். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தவிர வேறொன்றும் கிடையாது. நமக்கு அல்லாஹ் எப்படிப்பட்ட மார்க்கத்தை கொடுத்திருக்கிறான் என்றால், யார் இந்த மார்க்கத்தை தவிர வேறொன்றை கொள்கையாக, கோட்பாடாக, வழிமுறையாக எடுத்து நடப்பாரோ அவருடைய எந்த ஒரு நல்ல காரியத்தையும் அல்லாஹ் அங்கீகரிக்க மாட்டான். இவ்வுலகத்திலும் அவர் நஷ்டமடைந்தவர், நாளை மறுமையிலே நிரந்தர நரகத்தை சந்திப்பார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய அசைக்க முடியாத நம்பிக்கைகளிலே ஒன்று மறுமையுடைய நம்பிக்கை. நாம் அனைவரும் மரணத்தை நிச்சயம் சந்தித்தே தீருவோம். குல்லு நப்சின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு உயிரும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும். ஐனமா தகூனு யுதுரிக்குமுல் மௌத் வலவ் குன்தும் ஃபீ புரூஜின் முஷையதா. நீங்கள் எங்கிருந்தாலும் மரணம் உங்களை அடைந்தே தீரும், பெற்றுக்கொண்டே தீரும். நீங்கள் மரணத்தை தேடி செல்ல வேண்டிய அவசியமில்லை, மரணம் உங்களை தேடி வரும். குல் இன்னல் மௌத்தல்லதி தஃபிர்ரூன மின்ஹு ஃபஇன்னஹு முலாகீக்கும். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், எந்த மரணத்தை பார்த்து நீங்கள் பயந்து வெருண்டு ஓடுகிறீர்களோ அந்த மரணம் உங்களை சந்தித்துக் கொள்ளும். நீங்கள் மரணத்தை சந்திப்பதற்காக முயற்சி எடுக்க தேவையில்லை. ஃபஇன்னஹு அது உங்களை சந்தித்துக் கொள்ளும். அல்லாஹ் அக்பர். மிகப்பெரிய பலமான கோட்டைக்குள் உங்களை நீங்கள் பாதுகாத்துக் கொண்டாலும், வலவ் குன்தும் ஃபீ புரூஜிம் முஷையதா, மிகப்பெரிய கோட்டைக்குள் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொண்டாலும் மரணம் உங்களை சந்தித்தே தீரும். இந்த ஒரு உண்மையை நாம் ஒவ்வொரு நாளும் நினைவுபடுத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய இன்றைய பொழுது கூட நம்மிலே பலருக்கு கடைசி பொழுதாக இருக்கலாம். இந்த இடத்துல இருப்பவர்களுக்கோ அல்லது இந்த பூமியில் வசிப்பவர்களுக்கோ பலருக்கு இன்றைய நாள் கடைசியாக இருக்கலாம். சென்ற ஆண்டு நம்முடன் இந்த ரமதானை கழித்தவர்கள், இந்த ரமதானில இருந்தவர்கள், இந்த ரமதானில் சென்ற ரமதானில இருந்தவர்கள், இந்த ரமதானில் அவர்களில் பலர் நம்முடன் இருக்கவில்லை. அவர்கள் நம்முடைய உறவினர்களாக இருக்கலாம், நமக்கு தெரிந்தவர்களாக இருக்கலாம், நம்முடைய நண்பர்களாக இருக்கலாம். யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் நாம் மரணத்தை நோக்கி நெருங்கிக் கொண்டே செல்லுகின்றோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள், இர்தஹலத்தி துன்யா முத்பிரா வர்தஹலத்தில் ஆகிரத்து முக்பிலா. இந்த உலகம் பின்னோக்கி சென்று கொண்டே இருக்கிறது, மறுமை முன்னோக்கி வந்து கொண்டே இருக்கிறது. ஃபலிகுல்லி வாஹிதத்தின் மின்ஹுமா பனூன் ஃபகூனு மின் அப்னாஇல் ஆகிரா வலா தகூனு மின் அப்னாஇத் துன்யா. உலகத்தையும் மறுமையும் நேசிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் மறுமையை நேசிப்பவர்களாக ஆகிவிடுங்கள், உலகத்தை நேசிப்பவர்களாக ஆகிவிடாதீர்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த உலகம் நமக்கு தேவை. ஆனால் இந்த உலகம் நமக்கு குறிக்கோள் அல்ல. இந்த உலக வாழ்க்கையிலே ஹலாலானதை சம்பாதித்து நம்முடைய பசியை போக்கிக் கொள்ளும் அளவிற்கு, நம்முடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளும் அளவிற்கு, நம்முடைய மனைவி மக்களுக்கு ஹலாலான உணவை கொடுக்கும் அளவிற்கு இந்த உலகம் நிச்சயமாக தேவை. அல்லாஹு தாலா அதை ஹலாலான முறையிலே தேடுங்கள் என்று நமக்கு கட்டளை இடுகின்றான். ஆனால் அதே சமயத்திலே இந்த உலகமே நமக்கு குறிக்கோள் அல்ல. காரணம், இந்த உலக வாழ்க்கையிலே நாம் நிரந்தரமாக வாழப்போவது கிடையாது. நம்மிலே ஒவ்வொருவருக்கும் மரணம் இருக்கிறது. நம்மிலே நம்முடைய பல உறவினர்களை, நம்முடைய மூதாதைகளை குழியில் அடக்கிவிட்டுத்தான் நாம் இந்த பூமியிலே வாழ்கிறோம். அடுத்து நம்முடைய சந்ததிகள் வெகு விரைவிலே அதே குழிகளில் நம்மை அடக்க இருக்கின்றார்கள். நாம் வெறுத்தாலும் சரியே அல்லது விரும்பினாலும் சரியே, அதே மண் குழியில் நாமும் தள்ளப்படுவோம். மின்ஹா கலக்னாக்கும் வ ஃபீஹா நுஈதுக்கும் வ மின்ஹா நுஹ்ரிஜுக்கும் தாரத்தன் உக்ரா. இதே மண்ணிலிருந்து நாம் உங்களை படைத்தோம், இதே மண்ணிலே உங்களை நாம் திரும்ப கொண்டு வருவோம். வஃபீஹா நுஈதுக்கும் தாரத்தன் உக்ரா, அதே மண்ணிலிருந்து மீண்டும் ஒரு முறை நாம் உங்களை எழுப்புவோம். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். யோசித்து பாருங்கள், ஒவ்வொரு நாளும் கபரு குழி நம்மை அழைத்துக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு நாளும் அதை நோக்கி நாம் விரைவாக சென்று கொண்டிருக்கிறோம். அன்பிற்குரியவர்களே, இந்த கொடுக்கப்பட்ட காலத்திலே எப்படியும் வாழலாம் என்று இல்லாமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு முடிவை நாம் எடுத்துக்கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய வாழ்க்கையிலே நாம் வெற்றி அடையலாம்.
இன்ஷா அல்லாஹ் அந்த வெற்றி நிரந்தரமான வெற்றியாக இருக்கும். இந்த பின்பக்கம் பிள்ளைங்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுங்க, டோர் அந்த ஸ்கிரீனுக்கு க்ளோஸ் பண்ணி டோரை க்ளோஸ் பண்ணிடுங்க. அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு சூரா அன்-நாசிஆத்திலே அறிவுரை சொல்லுகின்றான். அல்லாஹு அக்பர். فَأَمَّا مَنْ طَغَى وَآثَرَ الْحَيَاةَ الدُّنْيَا فَإِنَّ الْجَحِيمَ هِيَ الْمَأْوَى وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَى فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَى. 79வது அத்தியாயத்தினுடைய 38, 39, 40, 41 ஆகிய 4 வசனங்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த வசனங்களை நாம் நம்முடைய நினைவில் நிறுத்தி கொண்டு இதற்கேற்ப நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டால் அல்ஹம்துலில்லாஹ், இந்த உலகத்தில் அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தை கொடுப்பான், வெற்றியை கொடுப்பான், அல்லாஹ் நம்மை ஏற்றுக்கொள்வான், பொருந்திக் கொள்வான், அல்லாஹ் நம்மை கொண்டு மகிழ்ச்சி அடைவான். அல்லாஹு தஆலா இந்த வசனத்தில் என்ன சொல்கின்றான்? 79வது அத்தியாயத்தினுடைய 38வது வசனம், 39வது வசனம் ஆரம்பமாக, فَأَمَّا مَنْ طَغَى، فَأَمَّا مَنْ طَغَى, யார் என்னுடைய கட்டளைகளை மீறுகிறார்களோ, நான் அவர்களுக்கு கொடுத்த வரம்பை தாண்டுகின்றார்களோ, فَأَمَّا مَنْ طَغَى, யார் நான் கடமையாக்கிய கடமைகளை பாடுபடுத்துகின்றார்களோ, நான் தடுத்த காரியங்களை செய்கின்றார்களோ, கடமைகளை செய்வது கிடையாது, அல்லாஹ் தடுத்த காரியங்களை செய்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். ஃபஅம்மா மன் தகா, அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்திலே பாருங்கள் அன்பிற்குரியவர்களே, தன்மைகளை சொல்லுகின்றான், செயல்களை குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்விடத்திலே செயல்களுக்கும் தன்மைகளுக்கும் தான் மதிப்பு போடப்படுமே தவிர பெயர்களுக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் வாழ்ந்த பல முனாஃபிக்குகளுக்கு அரபு பெயர்களிலே அப்துல்லா, அப்துல் ரஹ்மான் என்று வைக்கப்பட்டிருந்தது. அவர்கள் சொர்க்கம் செல்வார்களா? நிச்சயமாக செல்ல மாட்டார்கள். அல்லாஹு தஆலா பெயர்களை பார்ப்பது கிடையாது, அல்லாஹ் பண்புகளை தன்மைகளை பார்க்கின்றான். அல்லாஹ் சொல்லுகின்றான், ஃபஅம்மா மன் தகா, என்னுடைய கட்டளைகளை மீறக்கூடியவர்கள், அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்கு வசித்தாலும் சரி, எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நபியினுடைய மகனாக இருந்தாலும் சரி, நபியினுடைய தந்தையாக இருந்தாலும் சரி. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினார். அல்லாஹு தஆலா அவரை நரகவாதி என்பதாக தீர்ப்பளித்தான். இப்ராஹிம் கலீலுல்லாஹ் அபுல் அம்பியா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தந்தை அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறினார், அவர்களை அல்லாஹ் நரகவாதி என்பதாக தீர்ப்பளித்தான். நபியினுடைய தந்தையின் சகோதரர் அபூ தாலிப் அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏகத்துவத்தை ஏற்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்திற்குள் வரவில்லை, அல்லாஹ் அவரை நரகவாதி என்பதாக தீர்ப்பளித்தான்.
அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்விடத்திலே எந்த விதமான உறவு முறைகள் பலனை கொடுக்காது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுக்கு மிக விருப்பமான மிக நேசத்திற்குரிய மகளார் ஃபாத்திமாவை அழைக்கின்றார்கள். யா ஃபாத்திமத பின்த முஹம்மத் இத்தகில்லாஹ் லன் அம்லிக லகி மினல்லாஹி ஷைஆ அன்கிதி நஃப்ஸகி மினன் நார் சலீனி மா ஷி'தி மினத் துன்யா ஃபலன் அன்ஃபஅகி யௌமல் கியாமah அவு கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மதின் மகள் ஃபாத்திமாவே, இந்த உலகத்தில் உனக்கு எது தேவையோ நீ கேட்டுக்கொள், என்னால் முடிந்ததை உனக்கு கொடுக்கின்றேன். ஆனால் மறுமையிலே நான் உனக்கு எந்த பலனையும் கொடுக்க முடியாது. சலீனி மா ஷி'தி மினத் துன்யா, உலகத்தில் எது தேவையோ என்னிடம் இருப்பதிலிருந்து நீ கேள், உனக்கு நான் என்னால் முடிந்ததை கொடுப்பேன். ஆனால் மறுமையிலே உனக்கு நீ என்னுடைய மகள் என்ற அடிப்படையிலே பிரத்யோகமான முறையில் உனக்கு எதையும் நான் செய்ய முடியாது. லன் அம்லிக லகி மினல்லாஹி ஷைஆ, அல்லாஹ்விடத்திலே உனக்கென தனிப்பட்ட முறையிலே எதற்கும் நான் உரிமையாளனாக ஆக முடியாது, அதை செய்வதற்குண்டான சக்தி என்னிடத்திலே கிடையாது. இத்தகில்லா, நீ அல்லாஹ்வை பயந்து கொள், உன்னுடைய இறையச்சம் தான் நாளை மறுமையிலே உன்னை